என்னடா பெணிஞ்சுக்கிட்டே இருக்க? நல்லா அள்ளி சாப்பிட்றா. சாம்பார் வேணுமா?
ஆ.
ம். எங்க எங்க அத்தை வண்டியிலேருந்து கீழே விழுந்துச்சான். ம், அவங்கள ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களாம். போய் பார்க்கலான்னு உங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன், நீங்கள் எடுக்கவே இல்லை. எங்கங்க போனீங்க? ம் ம்
அம்மா, அப்பா குடிச்சிருக்காங்க.
அட பாவி மனுஷா, இப்படி குடி குடிச்சிட்டு வந்திருக்கியா பொண்ணு?
ஏய் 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 ஆம்பளைய கை நீட்டாதடி.
யோ யோ எந்திரியா.
ஏய் ஏய் ஐயோ அம்மா அடிக்காரு.
யோ யோ, ஒழுங்கா சொல்லு, எங்க இருந்து இந்த பழக்கம் வந்தது?
ஏய் ஏய் ஆயிரத்தா இருந்தாலும் ஒரு பொம்பளை ஆம்பளை அடிக்க கூடாது.
சொல்லியா? ஏய்,
ஏய் ஏய்
இந்த பழக்கம் எங்க இருந்து கத்துக்கிட்ட? யார் சொல்லி கொடுத்தா?
ஏய் ஏய் வெறு
எந்திரி, உன்னதாயா? யோ சொல்லியா, இந்த பழக்கம் எங்க இருந்து வந்தது? யார் வாங்கி கொடுத்தா?
அழகேசன் தாண்டி ஊத்தி கொடுத்தான்.
அழகேசனா? அட பாவி மனுஷா, தங்கச்சி தங்கச்சின்னு கடைசியில ஏன் கூடயே கெடுத்துட்டானா அவன்?
என்ன அடி அப்பா.
அவனு யோ நிலையா,
அம்மா அந்த பக்கம் ஓடுறாங்க.
ஏய் முடிஞ்சா புடிடு போடு.
யோ இரு, உன்னை அப்புறம் வந்து வச்சுக்கிறேன். அழகேசா, என் குடும்பத்தை கெடுத்துட்டு கொட்டை விட்டா தூங்குற நீ எத்தனை நாளா காத்துட்டு இருந்த என் குடிய கெடுக்கிறதுக்கு? எதுக்கு என் புருஷனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்த?
நீயா? நான் எங்க வாங்கி கொடுத்தேன்? முருகேசெல்லாம் வாங்கி கொடுத்தான்.
எது முருகேசு வாங்கி கொடுத்தானா? டே முருகேசா, எல்லாம் கூட்டி சேர்ந்து என் குடும்பத்தை கெடுக்க பார்க்கறீங்களா? இருடா வரேன்.
ஏ முருகேச, ஏ கந்த சம்சாரம் ஏன் சரக்கு வாங்கி கொடுத்தேன்னு என்ன போட்டு அடிச்சிருச்சுடா.
அடிச்சிருச்சா?
ஆ, நான் தப்பிக்கிறதுக்கு நீ தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டேன்.
சந்தோஷம்.
அது ஒன்னதான் தேடி வந்துகிட்டு இருக்குது.
இப்ப அதுக்கு நான் என்ன பண்றது? இப்ப
ஓடு, ஓடிரு.
ஏ கந்தா, நீ சரக்கு அடிச்சா உன் பொண்டாட்டி ஒன்னே அடிக்கலாம்ப்பா.
ஆ
அதுக்காக ஊரில் இருக்கவங்களாம் வரட்டி வரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் அவனும் வாங்கிட்டு வந்துதான் உட்காந்துருக்கான்.
ஏன் உன்னையும் தான் அடிச்சா?
இதெல்லாம் நியாயமே இல்லைப்பா, ரொம்ப ஓவரு.
அத அவட்டே கேக்குறது.
கேட்கறதா பத்திராளி மாதிரி கம்பெடு தெரு தெரு விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க, கேட்கறதா?
ஆ,
நல்ல வேளை அழகு ஃபோன் பண்ணி சொன்னதுனால தப்பிச்சேன், இல்லைன்னா நிலைமை ரொம்ப மோசமாயிருக்கும். சரி, என்ன தலையில சாப்பிட்ருக்க?
ஆ சோறு
செமையா வாங்கியிருக்கிறான்.
சாப்பிடும் போது சண்டை, அடிக்கிறவ எந்திரிச்சு கை கழுவிட்டு துணியில தொடச்சிட்டு அடிப்பா.
ஆ ஆ
கைக்கு வசமா கிடைச்சேன் அடி அடின்னு அடிச்சிட்டாப்பா.
ம் சரிதான்,
சரிதான். சரி, இப்போ நடுராத்திரில தூக்கமும் போச்சு, அடித்த போதையும் இறங்கி போச்சு. இப்போ என்ன பண்ணலாம்?
கவலையே படாத. டவுன்ல இருந்து சுந்தர் வரான், பிராண்டி ஒரு ஃபுல்லு புடிச்சிட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஆ அதான் அழகேசன் சரக்கு அடிக்கிறதுல சரியாக பிளான் பண்ணுவேன்.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆ இந்த வந்துட்டாப்ல
என்ன
ஏய் வணக்கம் மாப்பிள.
சுந்தரு
வருதுல்ல எப்படி?
எல்லாம் வாங்க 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 வாங்க.
பஞ்சுவாலிட்டியா?
எல்லாம் உட்காருங்க. ஏய் இந்தாடா, ஏய்
எடு எடு.
ஆ உட்கார உட்கார உட்கார.
ஆ
இந்த கிளாஸ் இந்தா.
என்ன கடையெல்லாம் அடைக்காம இருந்தாங்களே போகிறதுக்குள்ள?
ஏண்டா குடிச்சதுனால
இல்லை மாப்பிள, பிளான்
சரக்கு எடு.
தான் தெருவில் உக்காந்துருக்கோம், மறுபடியும் குடிக்கணுமா?
டேய், ஊர் உலகம் நாடு நகரமே நைட்டு மகளுமா குடிச்சிக்கிட்டு இருக்குது, தத்துவம் பேசிட்டு இருக்கிறான். வந்து உட்காந்து குடுற.
அப்படியா மாப்பிள்ள? சரி ஊத்து.
ஏடு ஏடு.
ஏ.